வழங்குவோர்
Safa Fashions, Om Sakthi Complex, Sindhupoondurai, Tirunelveli Junction.
MH Family Restaurant T20 World Cup Cricket Match மாலை 6 மணி முதல் 11 மணி வரை live screen display and garden dinner. MH Family Restaurant, MNH Jewellers வளாகம், tirunelveli junction.
பாளை சட்டசபை தொகுதி மதிமுக வேட்பாளர் நிஜாமை ஆதரித்து பாளையங்கோட்டை மார்க்கெட்டில் பட்டிமன்ற நடுவர் nellai கண்ணன் பேசினார். அதிமுக திமுக இரு கட்சிகளையும் மீண்டும் ஆட்சிக்கு வரவிடக்கூடாது, இதற்கு மக்கள் நல கூட்டணியை ஆதரிக்க வேண்டும் என பாளையில் நடந்த பொதுக்கூட்டத்தில் பட்டிமன்ற நடுவர் nellai கண்ணன் பேசினார். இதில் திரளானோர் கலந்து கொண்டனர்.
இந்த கூட்டணி அதிமுகவின் பி டீமும் ஒன்றும் இல்லை. கருணாநிதிக்கு என்ன செய்யணும்னா, பழம் நழுவின்றாரு, அது நல்ல பாலில் விழுந்துட்டு. இந்த விஜயகாந்த் தானே சொல்லிட்டு இருந்தார், பழம் நழுவி என்னாரு, அது இங்கே வந்து விழுந்துட்டு நல்ல பாலில். அவருக்கு சங்கடம். உடனே விஜயகாந்த் திட்டானுங்களே. விஜயகாந்த் ஒரு நல்ல காங்கிரஸ் தகப்பனின் மகன். மதுரை மாநகரத்தில் 9வது வார்டில் நிரந்தரமாக அவங்க அப்பா தான் கவுன்சிலர் இருப்பார், அழகிரிசாமி. அவர் காமராஜருடைய தொண்டன். அவன் பிள்ளை இந்த பிள்ளை. ரோஹிணி இன்டர்நேஷனல் சாத்தான்குளம் செட்டியார் ஒருத்தர் லாட்ஜ் கட்டியிருக்காரு. அந்த லாட்ஜில் மதியம் யார் போனாலும் சாப்பிடலாம்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் கதிர் டிவி.